Chennai's Amirtha International Aviation College University College of Aviation மலேசியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது.
Taste Daily. Taste the Daily.
Chennai நகரின் மையப்பகுதியான மவுண்ட் ரோட்டில் 1000 விளக்கு மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு அடுத்ததாக 40,000 சதுர அடி பரப்பளவில் பிரம்மாண்டமான உட்கட்டமைப்புடன் அற்புதமான லேப் வசதியுடன் உள்ள சென்னை அமிர்தா 100க்கும் அதிகமான நாடுகளில் இருந்து வந்து படிக்கும் மாணவர்களை கொண்ட உலக புகழ்பெற்ற விமான பல்கலைக்கழகமான யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷனுடன் புரிந்துணர்வு ஒப்புதலை அறிவித்தது. நேற்று கையொப்பம் இடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கீழ் தகுதியுடைய சென்னை அமிர்தா சர்வதேச விமான போக்குவரத்து கல்லூரி மாணவர்கள் தங்கள் 3 வருட பிஎஸ்சி ஏவியேஷன் மற்றும் BBA airline and airport management படிப்பில் முதல் 2 வருடம் சென்னையிலும், மூன்றாம் ஆண்டு படிப்பின் போது மலேசியாவில் 6 மாத காலம் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷனில் வகுப்பறை கல்வியும், 6 மாத காலம் மலேசியாவின் சர்வதேச ஏர்போர்ட்டில் பயிற்சியும் பெறுவார்கள். இதனுடன் மாணவர்களுக்கு இந்தி, grooming, personality development, IATA certification, air ticketing ஆகியவை மதிப்பு கூட்டு பயிற்சிகளாக வழங்கப்படும். மேலும் சென்னையில் படிக்கும் பொழுது ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு 8,000 முதல் 15,000 வரையிலான சம்பளத்துடன் பகுதி நேர வேலைவாய்ப்புகளும் வழங்கப்படும். சென்னை அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் கல்லூரியின் தலைவர் திரு ஆர் பூமிநாதன் அவர்கள் கூறுகையில், சென்னை அமிர்தா நிறுவனத்தின் வளர்ச்சியில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு மிகப்பெரிய மைல்கல் என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். விமான கல்வியில் மாணவர்கள் படிக்கும்போது சர்வதேச விமான நிலையங்களில் பயிற்சி பெறுவதற்கான வாய்ப்பை வழங்கும் முதல் கல்லூரி நிறுவனம் சென்னைஸ் அமிர்தா தான் என்றும் கூறினார். யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் மலேசியாவின் தலைவர் மற்றும் Asia aviation president professor doctor captain Abmanan bin Mansoor கூறுகையில், தான் சென்னை அமிர்தாவுடன் இணைவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும், இந்த ஒப்பந்தத்தினால் மாணவர்கள் சர்வதேச விமான நிலையத்தில் பயிற்சி அடையும் வாய்ப்பினை பெறுவார்கள் என்றார்.
Malaysia is only 34 million people population. Yeah, 34 million people population. Our aviation industry last year produced 45 billion ringgit. That's almost 4% of the GDP. And the people employed by the industry is 450,000 people for a small nation of 34 million people. Now just imagine India with 1.4 billion people, yeah, and if they were to push the aviation industry to greater heights, the number of job employment opportunities will be just tremendous, guys.
மலேசியாலையும் சரி, பல ஊர்லேயும் சரி. இப்போ தான் காத்தாரில் ஏர்போர்ட் திறந்தாங்க. இப்போ துபாயில் திறக்க போகிறாங்க புது ஏர்போர்ட்.
அரப் சவுதியில் புது ஏர்போர்ட், பெரிய பெரிய ஏர்போர்ட்லாம் வருது. அங்கே ஆள் தேவைப்படும். அங்கே ஆள் கிடைக்காது வேலைக்கு, நம்ம தான் ட்ரெயின் பண்ணி அனுப்பணும். ஸோ இவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கிற ஒரு ஃபீல்டில் நம்ம ஏன் இறங்கி நம்ம மக்களுக்கு உதவி செய்யக்கூடாது? நம்ம இளைஞர்களுக்கு ஏன் இந்த வாய்ப்பு நம்ம தேடி கொடுக்கக்கூடாது? இது நம்ம கடமை. ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்னா நம்ம கடமைனா இளைஞர்களை உருவாக்கணும், நல்லா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும். அப்போ தான் அவங்க தாய் தப்பா அவங்க பெற்றவங்க சந்தோஷப்படுவாங்க. இது நம்ம கடமை. ஸோ நம்ம கடமை சீராக செய்கிறதுக்கு தான் மிஸ்டர் பூமிநாதன் இவ்வளோ முயற்சி செஞ்சு எங்களை வந்து பார்த்து இந்த MOU வரைக்கும் வந்திருக்கு. ஓகே, மிச்சமாக நாங்கள் ஆயிரக்கணக்கான பேரை ட்ரெயின் பண்ணி இந்த இண்டஸ்ட்ரியில் ப்ளேஸ் பண்ணி இந்தியாவிலே நம்பர் 1 இன்ஸ்டிடியூஷனாக ஏவியேஷன் இன்ஸ்டிடியூஷனாக வரணும்.
சென்னை அமிர்தா என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 இயர்ஸ் டிகிரி கற்றுக்க போகிறாங்க. 2 வருஷம் நம்ம சென்னை அமிர்தாவில் மவுண்ட் ரோடு கேம்பஸில் படிக்கிறாங்க. 3வது வருஷம் மலேசியாவில் போய் படிக்கிறாங்க. 6 மாதம் நம்மளுடைய யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் மலேசியாவில் 6 மாதம் கற்றுக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசரை டீட்டெயிலாக புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, வேறு யாருமே இதுவரை பண்ணாத புதுமை என்னென்னா, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில், மலேசியன் ஏர்போர்ட்டில் நம்ம ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ண போகிறாங்க. ஏவியேஷனில் படிக்கிற சென்னை அமிர்தா ஸ்டூடெண்ட் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசரோட வெளியில் வரும்போது பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. ஒரு ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனாக நம்ம மலேசியன் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷனோட டைஅப்னால பசங்களுக்கு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசரோட ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு. சார் சொன்னாங்க, கேபின் குரூக்கு படித்து முடிச்சுட்டு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசர் இருந்தால் பெர் மந்த் 3 lakh rupees. இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொட்டி கிடக்கு. ஸோ அதை இண்டஸ்ட்ரிக்கு கரெக்டாக போய் சொல்யூஷன் கொடுத்து திறமையான மாணவர்களை உருவாக்கணுங்கிறதுக்காகத்தான் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே நாம் உள்ளே வரோம்.
Taste Daily. Taste the Daily.